அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் இன்று பேசப்போகும் விஷயம் மிகவும் ஆழமானது. இதை தொடங்கும் முன் நான் ஒரு முக்கியமான வேண்டுகோளை வைக்கிறேன். நான் பேசும் இந்த கருத்துக்கள் எந்த ஒரு மதத்தையோ நம்பிக்கையையோ அந்தந்த கடவுள்களையோ தப்பாக பேசும் நோக்கம் கொண்டது அல்ல. யாருடைய மனதாவது புண்பட்டால் என்னை மன்னித்து விடுங்கள். இந்த பிரபஞ்சத்தின் நியதியை வைத்து ஒரு புரிதலை ஏற்படுத்துவதே என் நோக்கம். நாம் சில சடங்குகளை பார்க்கிறோம். அங்கே மனிதர்கள் தங்கள் உடலை வருத்திக் கொண்டு நெருப்பில் நடக்கிறார்கள், ஊசிகளை குத்திக் கொள்கிறார்கள். இதை நாம் பார்க்கும்போது நம் மனசாட்சி கேட்கும் முதல் கேள்வி என்னவென்றால், நம்மை படைத்த அன்பு நிறைந்த இறைவன் நாம் இப்படி நம் உடலை துன்புறுத்த வேண்டும் என்று ஆசைப்படுவாரா? இல்லை. அத்தனை பாசத்துடன் மனிதர்களை படைத்த எந்த கடவுளும் தன் அடியார்களுக்கு இவ்வளவு கஷ்டத்தை தரச் சொல்லி கட்டளையிட மாட்டார் என்பதே உண்மை. இஸ்லாம் காட்டும் வழி முற்றிலும் வேறுபட்டது. இங்கே உடலை வருத்தும் சடங்குகளே இல்லை. இஸ்லாம் தெளிவாகச் சொல்கிறது, இறைவன் உங்களுக்கு இலகுவானதையே நாடுகிறான், கஷ்டமானதை அவன் நாடவில்லை. இதுதான் உண்மையான கடவுளின் குணம். இஸ்லாமிய கடமைகளை பாருங்கள். தொழுகை மன அமைதியையும் உடற்பயிற்சியையும் தரும் இலகுவான செயல். நோன்பு ஏழைகளை உணர வைக்கும் உடலுக்கு நன்மை தரும் செயல். ஸகாத் செல்வத்தை சுத்திகரிக்கும், சமூகம் சமநிலையில் இருக்க உதவும் செயல். ஹஜ் மற்றும் உம்ரா ஆன்மீக நிறைவை தரும் ஓர் இலகுவான பயணமே தவிர உடல் வதை அல்ல. ஆகவே உண்மையான கடவுள் எப்போதும் தன் அடியார்களுக்கு சிரமமில்லாத நிம்மதியான வழியையே காட்டுவார். உடலை வருத்துவது கடவுளின் விருப்பமல்ல, அது மனிதர்களின் கலாச்சாரச் சடங்காக மட்டுமே இருக்கலாம். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் இலகுவான வழியில் பயணிப்போம். Hamasiya Education சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த அறிவுரைகளை பின்பற்றுங்கள்.